மலச்சிக்கல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும். இதுக்கு அடிப்படை காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல ஃபைபர் கண்டென்ட் வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ நார்ச்சத்து உள்ள உணவுகள் வந்து மிக மிக குறைவாக இருக்குது. என்ன காரணம்னா, வறுத்தது, பொரிச்சது, இந்த மாதிரி பொருளை சாப்பிடக்கூடிய தான் இந்த தலைமுறை அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா குடல் தான் உங்களுடைய ஆரோக்கியமேன்னு சொல்லுவேன் எப்பயுமே. ஏன்னா குடல்ல தான் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி உணவுகளில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து கெட்ட நுண்ணுயிர்கள் அதிகமாகும் போது உங்களுடைய அதனுடைய இயக்கங்கள் கடுமையாக பாதிக்கும் ஒன்று. ரெண்டாவது, அந்த குடல்ல இருந்து நம்ம சக்திகளை உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஆற்றலும் குறைஞ்சு விடும். ஸோ அதனால வந்து குடலை பேணு உடலை வளருன்னு சொல்லி ஒரு இருக்கு. குடலே சுத்தம் உடலே சுத்தம் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு. அப்போ இந்த குடல் எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு உடல்ல நிறையா விஷயங்கள் வந்து ஆரோக்கியமாக மாற்றுறதுக்கு குடலை விட, ஏன்னா நம்ம எல்லா சாப்பிட்ட பொருளை எங்கே போய் தேங்கும் அப்படின்னா அந்த குடல்ல தேங்கும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பொருளுடைய தரத்தை பொறுத்து தான் அந்த குடலுடைய இயக்கங்களும் சரியாக வேலை செய்யும். அப்போ சரியாக வேலை செய்யலை அப்படின்னா நம்மளுடைய உணவு முறை வந்து தவறாக இருக்கு. அப்போ வாழ்வியல் முறையும் உணவு பழக்கங்களையும் சீர்படுத்திட்டீங்கன்னா ஆரம்ப காலத்திலே நிறைய பேர் 3 நாள் 5 நாள்லாம் மலச்சிக்கல் உள்ள குழந்தைகளை நம்ம அட்டன் பண்ணுறோம். ஸோ இது எவ்வளோ ஆபத்து என்பதை கூட அவர்கள் உணராமல், ஏன்னா ஒரு நம்ம எல்லாம் செரிச்சு கடைசியாக கொண்டு போய் சேர்க்கிற இடம் குடலும் சிறுநீரகம் தான். ஸோ சிறுநீரகம் வந்துடுது, ஆனால் குடல்லேருந்து அந்த கழிவு வெளியே போகலன்னு அப்படின்னா நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்றத இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.